கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களை வாழ்த்துகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் அவருடைய கிருபையினாலே நம்மை வழிநடத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். அவருடைய வார்த்தையினாலே நம்மை நடத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். இந்த நாளிலே கூட எப்படிப்பட்டதான வார்த்தையை உங்களுக்காக ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்றால், யாத்திராகமம் ஆறாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். எகிப்தியர்கள் உங்கள் மேல் சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான். அல்லேலூயா. இந்த கால வேளையில ஆண்டவர் சொல்லுகிறார், எகிப்தியர்கள் உங்கள் மேல் சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற கர்த்தர் நான் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அதே போன்று கூட இந்த நாளிலே எகிப்தியரை போல நம்மத்திலே நம்மோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற உறவுகளாக இருக்கலாம், அல்லது நம்மை சுற்றி இருக்கிற மக்களாக இருக்கலாம், அல்லது நம்மளோடு பணி செய்கிறவர்களாக இருக்கலாம், அல்லது எப்போது நம்மை விழத்தள்ளலாம் என்று விழுங்கலாம் என்று காத்து கொண்டிருக்கிற பிசாசானவனாலே நம்முடைய வாழ்க்கையிலே அநேக பாரங்களை நாம் சுமந்து கொண்டு வருகிறோம். குடும்பத்திலே உறவுகளினாலே ஏற்படுகிற சுமைகள், குடும்பத்திலே போதிய வருமானம் இல்லாததினாலே கடனாலே ஏற்படுகிற சுமைகள், வியாதியினாலே வருகின்ற சுமைகள், அல்லது திரும்ப பெற்று பிள்ளைகளுக்கு திருமணம் ஆக செய்ய முடியவில்லையே என்ற கவலையினாலே வருகிற சுமை, அல்லது திருமணமான என்னுடைய பிள்ளைகளுக்கு குழந்தை இல்லையே என்ற அந்த ஏக்கத்தினாலே வருகிற சுமை, அல்லது இந்த உலகத்திலே அனித்தியமான சுகங்களுக்காக பாவங்களை செய்து அந்த பாவத்தினாலே வருகிற சுமைகளினாலே நீங்கள் சுமந்து கொண்டிருப்பீர்களானால், இவைகளிலிருந்து யார் நமக்கு விடுதலை கொடுப்பார் என்று இந்த காலை வேளையிலே நீங்கள் தவித்துக் கொண்டிருப்பீர்களானால், இந்த காலை வேளையிலே அப்படியா இருக்கிற உங்களுக்கு சுகத்தை கொடுக்கும்படியாக, உங்களுடைய சுமைகளை நீக்கும்படியாக ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள் என்று அழைப்பை கொடுக்கிற ஆண்டவர் இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களுடைய சுமைகளை நீக்கி விடுதலை ஆக்குவேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, நீங்கள் என்னிடத்துல வாருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய சுமைகளை நீக்கும்படியாக தான் அவர் சிலுவையை சுமந்தார். அல்லேலூயா. நம்முடைய எப்பேற்பட்ட வியாதியா இருக்கலாம், சாபமா இருக்கலாம், அல்லது வறுமையாக இருக்கலாம், அல்லது பாவத்தினால வருகிற சுமைகளாக இருக்கலாம், இவை எல்லாவற்றையும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நம்முடைய பாரங்களை சுமந்து தீர்த்தவராக இருக்கிறார். அல்லேலூயா. அதனாலதான் சொல்றார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள் என்று சொல்கிறார். எனவே இந்த காலை வேளையில அவர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். உங்களுடைய சுமைகளை நீக்கி உங்களை விடுதலை ஆக்குவேன் என்று சொல்லுகிற ஆண்டவரிடத்துல நாம் போவோம். நிச்சயமாகவே அவருடைய வார்த்தைகளை நாம் விசுவாசிப்போம், அவருடைய வார்த்தைகளை நாம் நம்புவோம். அவரிடத்துல நாம் நம்பிக்கையுள்ளவர்களாக இருக்கும்போது ஒருவேளை உங்களுடைய பாரங்களை நீங்கள் வைக்கக்கூடாத இடத்திலே இறக்கி வைக்கிற போது அது மேலும் அதிக பாரத்தை கொடுக்கிறதாக இருக்கிறது. அல்லேலூயா. எனவே அப்படி நீங்கள் வைக்கக்கூடாத இடத்துல உங்கள் பாரங்களை நீங்கள் வைக்காமல் யாரிடத்துல வைக்க வேண்டுமோ கடவுளிடத்துல, உங்களை விசாரிக்கிறவரிடத்துல உங்களுடைய பாரங்களை நீங்கள் வையுங்கள். நிச்சயமாகவே அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். விடுதலை கொடுத்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். உங்களுடைய குடும்பத்திலே சமாதானத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். எனவே இந்த கால வேளையில ஆண்டவர் சொல்லுகிற வண்ணமாய் உங்கள் சுமைகளை நீக்கி உங்களை விடுதலை ஆக்குகிற கர்த்தர் நான் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட கர்த்தர் கர்த்தரிடத்துல உங்கள் சுமைகளை இறக்கி வையுங்கள். நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களுக்கு சமாதானத்தை சந்தோஷத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பார். இந்த நாள் இனிய நாளாக அமைய கர்த்தர் தாமே தம்முடைய கிருபைகளை கொடுத்து வழி நடத்துவாராக. God bless you.